வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மகர ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படின்னு பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்துல வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அங்க வந்து வக்ரமா இருக்கிறாரு. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மகர ராசிக்கு இன்னும் வந்து ஏழரை சனி முடியல, பாத சனியே இருக்கிற அப்படி. ஸோ இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். எது வரைக்கும் அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ஒரு நல்லதுன்னே சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீங்க வந்து அந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையை தாண்டி ஒரு நல்ல ஒரு ஃபேஸ்க்குள்ள வந்துட்டு இருக்கிறீங்க, ஒரு நல்ல மாற்றம் அடையக்கூடிய வாழ்க்கையை வந்து நோக்கி போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். ஓகேவா? அதனால எந்த பிரச்சனையும் இல்லை தான். ஸோ இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து பாதசனியா இருந்து அவர் வந்து விலகிடுவாரு. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ பாதசனியா இருக்கிறாரு, இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால அப்பப்போ சின்ன சின்னதா ஃபேமிலியில இஷ்யூஸ் வரலாம், இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ கொஞ்சம் அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஜென்ம சனி முடிஞ்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. பாதசனியில இருக்கீங்க, பாதசனி முடிஞ்சிரும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? ஸோ மகர ராசிக்கு அதை தான் சொல்றேன். சனி பகவான் வந்து நவம்பர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரத்துல தான் இருப்பாரு. சனி வக்ரம் வந்து மகர ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குன்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து நீங்க புரிஞ்சுக்குவீங்க சனி வக்ரம் வந்து மகர ராசிக்கு நம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படின்னு. ஸோ நீங்க பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஐந்தாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு. குரு பகவான் வந்து அக்டோபர் மாதத்திலிருந்து வந்து வக்ரம் அடைவாரு. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து அவர் வக்ரகதியில தான் இருப்பார் ரிஷப ராசியில. அது வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடமா இருக்கிறதுனால வந்து அவர் குரு குரு வக்ரம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை மகர ராசிக்கு கொடுக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. குரு வக்ர பலன் மகர ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை வந்து வாழ்க்கையில, லைஃப்ல, பினான்சியலா, பிசினஸ்ல, ஃபேமிலியில எந்த மாதிரி கொடுக்குது அப்படின்னு டீட்டெயில்டா போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓகேவா? நான் ஒரு சின்ன கான்செப்ட்ல சொல்லிடுறேன். வக்ரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு கிரகம் வந்து வக்ரம் அடைஞ்சா அதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டான பலன்களை வேகமா செய்யும். ஒரு தீய கிரகம் வக்ரம் அடைஞ்சா வேகமா நல்ல பலன்களை கொடுக்கும். ஒரு நல்ல கிரகம் ஒரு நல்ல கிரகம் வந்து வக்ரம் அடைஞ்சா வந்து தீய பலன்களை வந்து வேகமா கொடுக்கும். அதாவது இதுதான் வந்து ஜென்ரலான கான்செப்ட். பட் இன் டெப்தா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட வீடியோஸை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன் டெப்தா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபுல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் அப்படின்னா நீங்க அதை போய் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வரலாம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிரான்சாக்ஷன் இருக்கு மகர ராசிக்குன்னு பார்த்துட்டோம்னா, இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாயிருக்கிறாரு, மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு, ஐந்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறாரு, ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல வந்து புதன் பகவான் இருக்கிறாரு, எட்டாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறாரு, ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிரன் நீசமாயி கேதுவோட கன்ஜெக்ஷன், கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, first job, career and business எடுத்துக்கலாம். ஓகேவா? ஜாப், கெரியர் அண்ட் பிசினஸ்ல வந்து எந்த மாதிரியான பலன்கள்னா, உங்களுக்கு வந்து புதன் பகவான் வந்து செப்டம்பர் நாலுக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் வீட்டுல இருந்து எட்டாம் வீட்டுக்கு பயிற்சி ஆவாரு. அங்க ஆல்ரெடி எட்டாம் இடத்துல வந்து சிம்மம் சிம்மம் தான் உங்களுக்கு எட்டாம் எட்டாம் வீடா வரும். அங்க வந்து அவர் வந்து சூரியன் வந்து ஆட்சியில் இருக்கிறாரு. ஸோ வந்து எட்டாம் இடத்துல வந்து புதனும் சூரியனும் சேர்றது வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபேவரபிளான பீரியட் இல்லை. ஏன்னா மகர ராசிக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னு எடுத்துட்டோம்னா சுக்கிரனும் அடுத்து உங்களுக்கு புதன் பகவானும் தான். ஸோ அவங்க வந்து எட்டுல இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்காதுன்னே சொல்றேன். ஸோ அப்போ நான் என்ன சொல்றேன்னா ரெண்டு டிவைடட் ரெண்டு ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கலாம் செப்டம்பர் மாதத்தை. எப்படி அப்படின்னா first half of the month, second half of the month, முதல் பதினஞ்சு நாள் ரெண்டாவது பதினஞ்சு நாள் அப்படிங்கறத பிரிச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து அதாவது எப்படி அப்படி சொல்றதுன்னா உங்களோட சுக்கிர பகவான் தான் வந்து உங்களோட ஜாபை டிசைட் பண்றது. ஓகேவா? ஸோ அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல நீசமாயி கேதுவோட இருக்கிறதுனால முதல் first half of the month job தேடுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் லைனா வந்துடலாம். ஜாப் தேடி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, புது வேலையை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்னதான் ட்ரை பண்ணாலும் கிடைக்காத மாதிரியே இருக்கும். ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வரும். நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்க, நல்ல இன்டர்வியூ பெர்ஃபார்ம் பண்ணிருப்பீங்க, பட் ஆனா ரிசல்ட் வந்திருக்காது. இது என்ன காரணம் அப்படின்னா முதல் முதல் பாதி மாதம் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு ஃபேவரபிளா இல்லை. ஏன்னா வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாம் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மகர ராசிக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு ஃபேவரபிளா இல்லைன்னு சொல்றேன். பட் நான் என்ன சொல்றேன்னா முயற்சி எடுக்கணும். ஓகேவா? முயற்சியை முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க, முயற்சி எடுங்க. Second half of the month வந்து சூப்பரா இருக்கு. நான் அதை அப்படி லைனா சொல்றேன் நெக்ஸ்ட். ஓகேவா? First half of the month வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோவா நடக்கும், நீங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்காது, அதுக்கு கொஞ்சம் கம்மியா நடக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் மந்தமா போயிட்டே இருக்கும். அதாவது ஜாப் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காது, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்லோவா போயிட்டு இருக்கும். கொஞ்சம் ஒரு தடை தடுமாற்றம் தடை ஏற்படும் நிறைய விஷயத்துல. பட் வந்து ஜாப் கிடைக்கும். Second half of the month வந்து சூப்பராகவே இருக்கு. ஏன்னா செப்டம்பர் ஒன்னுல இருந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல நீசமா இருப்பார். அதுக்கப்புறம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வந்து அவர் சொந்த சொந்த வீடான துலாம் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறப்ப அதுதான் வந்து உங்களோட தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம்னே சொல்லலாம். ஸோ அங்க வந்து மகர ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் வரப்போ ஒரு சூப்பரான பத்தாம் இடம், அது இல்லாம தொழில் ஸ்தானம், அங்க வந்து அவர் ஆட்சி பலம் அடைவாரு. ஸோ அப்ப திரிகோணத்துல வந்து இருக்கிறப்போ வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பலன்களை கொடுப்பாருன்னே சொல்லலாம். ஓகேவா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு மூல திரிகோணத்தில் உட்காந்துட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி பலத்தோட இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களே கொடுப்பாருன்னே சொல்லலாம் சுக்கிர பகவான். அப்ப ஜாப்ல first half of the month ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்காது. உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறதுனால வந்து என்னடா இது நம்மளுக்கு மட்டும் இப்படி அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஸோ வந்து அது வந்து first first half of the month மட்டும்தான் அப்படி இருக்கு. Second half of the month வந்து சூப்பராகவே இருக்கு. ஏன்னா உங்களோட சூரிய பகவான் எட்டுக்குடையவன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வருவார். பாக்கிய பாக்கியாதிபதி, அதாவது பாக்கியம் இடத்துக்கே வருவாரு. உங்களோட பாக்கியாதிபதி அதாவது புதன் பகவான், அவர் தான் வந்து லக்கு கொடுக்கிறவர். ஓகேவா? சூரியனும் கூட ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ண வேண்டாம், புதனை தான் கான்சென்ட்ரேஷன் பண்ணணும். ஏன்னா அவர் தான் வந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னு சொல்லலாம். அடுத்து வந்து சுக்கிரன் இருப்பாரு. குரு வந்து அந்த அளவுக்கு இல்ல, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாருன்னு சொல்லலாம். அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஓகேவா? சோ இப்போ வந்து எப்படின்னா செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி தான் வந்து புதன் பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல போய் உச்சமடைவாரு. பட் வந்து என்னன்னா கேதுவோட சேர்ந்திருப்பாரு. ஸோ வந்து உச்சமடைந்தாலுமே வந்து கேதுவோட சேர்ந்திருப்பாரு. ஸோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் வரலாம். ஓகேவா? சில கன்ஃபியூஷன்ஸ் வரலாம், சில தேவையில்லாத சிந்தனைகள் வரலாம், தேவையில்லாத தாட்ஸ் மைண்ட்ல வந்துகிட்டு ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். பட் பெருசாலாம் எந்த பிரச்சனையும் வராதுன்னே சொல்றேன், ஓகேவா? ஸோ அப்போ second half of the month வந்து ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன், நல்ல பவர், ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அந்த மாதிரி நல்ல நீங்க எதிர்பார்த்த ப்ராஜெக்ட் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன், ஹைக் இதெல்லாமே வந்து second half of the month வந்து நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஒரு வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா வந்து second half of the month, அதாவது செப்டம்பர் மூணாவது வாரமும் செப்டம்பர் நாலாவது வாரமும். ஏன் அப்படின்னா செப்டம்பர் அதாவது முதல் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து பதினாறாம் தேதி வந்து சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆவாரு. ஸோ அதுவுமே ஒரு நல்ல நல்ல ஒரு சைனா பார்க்கலாம். அடுத்து வந்து புதன் பகவான், அவர் தான் உங்களோட யோகாதிபதி. அவர் வந்து உங்களுக்கு வந்து செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து உச்சமடைவாரு. புத அதாவது புதன் வந்து கேதுவோட சேர்ந்திருந்தாலும் அந்த அளவுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் பாதகத்தையும் கொடுக்க மாட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பத்தாம் இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு யாரு, சுக்கிர பகவான். அதனால வந்து வேலையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ அப்போ வந்து second half of the month நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பராகவே இருக்கும்னு சொல்றேன், ஓகேவா? அடுத்து பிசினஸ் எடுத்துக்கிட்டோம்னா first half of the month வந்து கொஞ்சம் ஆவரேஜ் தான், ஓகேவா? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் பலன்கள் கிடைக்காது, ஓகேவா? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்காது, நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து டிரான்சாக்சன்ஸ் பொருளாதாரம் அந்த அளவுக்கு இருக்காது, ஓகேவா, மகர ராசிக்காரங்களுக்கு. ஸோ அப்போ second half of the month target பண்ணுங்க, ஓகேவா? செப்டம்பர் மூணாவது வாரமும் செப்டம்பர் நாலாவது வாரமும் டார்கெட் பண்ணுங்க. உங்களை தேடி ஒரு பொருளாதார உங்களுக்கு உங்களை தேடி வந்து பினான்சியல் டிரான்சாக்சன்ஸ் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஏன்னா வந்து நல்ல உங்களுக்கு உங்களை தேடி கிளைண்ட்ஸ் வருவாங்க, ஓகேவா? உங்களை தேடி உங்க பிசினஸ் தேடி அவங்களே வந்து வருவாங்க. இவ்வளவு நாளா நீங்க போய் வழி வழியா அவங்களை கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, பட் அதெல்லாம் மாறி அவங்க உங்களை தேடி வருவாங்க, ஓகேவா? ஸோ அப்போ September three and September four, அதாவது அதாவது September third week and September fourth week, September third week and September fourth week, இந்த ரெண்டு வாரமும் கடைசி இரண்டு வாரத்தை வந்து பிடிச்சிக்கிட்டீங்கன்னா பிசினஸும் அமோகமா இருக்கு, ஓகேவா? உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராஜெக்ட் கிடைக்கும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆர்டர்ஸ் பிளேஸ் ஆகும், அதனால ஒரு நல்ல ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணலாம் பிசினஸ்ல, ஓகேவா? ஸோ அப்போ மகர ராசிக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா third week and fourth week, அந்த செப்டம்பர் மந்த்ல தேர்ட் வீக் அண்ட் ஃபோர்த் வீக்கை மெயினாக கான்சென்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா எது அங்கே எது எது எப்படி நினைச்சாலுமே வந்து அது வந்து அப்போ நடக்கும் அப்படிங்கிற. First half of the month வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும், டல்லாக போகும், ஒரு மந்தமாக போகும், நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்காது, கொஞ்சம் வந்து உங்களுக்கே வந்து ஒரு நிறைய ஒரு ஒரு தடுமாற்றம் ஏற்படும், ஓகேவா? அதனால first half of the month அப்படிதான் இருக்கும். ஸோ அதனால வந்து நான் இப்போ சொல்லிட்டேன்ல, அதனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. First half of the month ஒரு முதல் பதினஞ்சு டு பதினெட்டு நாள் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் சுக்கிரன் டிரான்சிட் டிரான்சிட் ஆவார். அதுக்கப்புறம் செப்டம்பரோட லாஸ்ட் வீக்ல வந்து புதன் வந்து டிரான்சிட் ஆவாரு, அங்க வந்து அவர் உச்சமடைவாரு. ஸோ அதனால வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, பிரச்சனை இல்லை. செவ்வாயோட பார்வையும் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பவர், ஒரு தைரியம் வரும், ஓகேவா? எந்த ஒரு ஸ்ட்ரகிளையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் வரும். குருவோட பார்வை இருக்கிறதுனால வந்து புதன் அங்க இருக்கிறதுனால லாஸ்ட் ஹாஃப் ஆஃப் the month, அதாவது last half of the month வந்து சூப்பராகவே இருக்கும்னே சொல்றேன். அது பர்டிகுலரா last week of the month வந்து சூப்பராகவே இருக்கு, ஓகேவா? இந்த இந்த அருமையான வாய்ப்பு பயன்படுத்தி வெற்றி அடைவீங்க, ஓகேவா? சூப்பர். அடுத்து ஃபேமிலி, மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டா செப்டம்பர் மாதத்துல மகர ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னம்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் மேரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து ஃபேமிலியில ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்த பெரிய ப்ராப்ளம் ஆக்கி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய ப்ராப்ளம் வந்திருக்கும், தேவையில்லாத ப்ராப்ளம் வந்திருக்கும், தேவையில்லாம கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம், ஃபினான்ஷியலா ப்ராப்ளம், இந்த மாதிரி அதனால ஃபேமிலியில ப்ராப்ளம், ஜாப்ல ப்ராப்ளம், இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்து உங்களால கரெக்டா வந்து ஃபேமிலியை ரன் பண்ணியிருக்க முடியாது, கரெக்டா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்திருக்க மாட்டீங்க. சில பேர் வந்து கொஞ்சம் சில பேர் வந்து பிரிஞ்சு போயிருப்பீங்க, அது அதெல்லாமே இருந்திருக்கும். பட் இப்போ வந்து படிப்படியா சரியாயிட்டு வரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். அதை நீங்க அப்படியே ஃபீல் பண்ணுவீங்க, ஓகேவா? இது ஆமா, இது எனக்கு நடந்துச்சு, ஆமா இப்போ வந்து நான் வந்து கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னா பாத சனியா இருக்கிறார், அவர் வந்து சரியாயிருவார். எப்பன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு சனி வந்து விலகிடுவாரு, பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்னே சொல்றேன், ஓகேவா? சோ அது வரைக்கும் கொஞ்சம் நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அப்ப செப்டம்பர் மாதம் எடுத்துட்டோம்னா ஃபேமிலியில வந்து third third week of the month and fourth week of the month, மூணாவது வாரமும் நாலாவது வாரமும், அதாவது second half of the month, கடைசி மாதம் மாதத்துல கடைசி கடைசி part second half of the month வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்குன்னே சொல்றேன். கடைசி பதினஞ்சு நாள் பதினாலு நாள் வந்து அமோகமா இருக்கு. ஃபேமிலி ஆகட்டும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஓ எங்கேயோ ஃபேமிலியோட வெளியில போயிட்டு வருவீங்க, எங்கேயோ டெம்பிளுக்கு போயிட்டு வருவீங்க, கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, வெளியில எங்கேயாச்சும் பார்க், பீச் இந்த மாதிரிலாம் போயிட்டு வருவீங்க. ஸோ வந்து ஒரு பீஸ்ஃபுல், ஒரு சந்தோஷம், இதெல்லாமே இருக்கும் ஃபேமிலியில, ஓகேவா? அடுத்து மேரேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனியில வந்து வரன் பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, கரெக்டா அமைஞ்சிருக்காது, அமையவே விட்டுருக்காது. சனி பகவான் வந்து அப்படிதான் வந்து உங்களை வந்து சோதனை சோதனை மேல சோதனை வந்து பண்ணிட்டு இருந்திருப்பாரு. பட் இப்ப என்ன அப்படின்னா படிப்படியா சரியாயிட்டே வரும். இப்போ வந்து ஓரளவு கிளிக் ஆகும்னு சொல்றேன். அது பர்டிகுலரா செப்டம்பர் மாதத்துல தேர்ட் வீக் மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் அமோகமா இருக்கு, ஓகேவா? அதனால வந்து குருவோட பார்வையும் உங்க ராசி மேலேயே இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வரன் கிடைக்கும்னே சொல்றேன். ஆனா நீங்க என்ன சொல்வீங்கன்னா எனக்கு இது எந்த எதிர்பார்ப்புமே இல்லை, எனக்கு பொண்ணு இருந்தா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல நீங்க இருப்பீங்க. சோ அது வந்து நீங்க பயப்பட வேண்டாம், ஓகேவா? எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ப்ராப்ளம்ஸ் வந்து படிப்படியா சால்வ் ஆயிட்டே வரும். நீங்களே யோசிச்சு பாருங்க, போன வருஷத்துல எந்த மாதிரி இருந்தீங்க, இந்த வருஷத்துல எந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்ட்டு. சோ அப்போ உங்களுக்கே நீங்களே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துருவீங்க. நான் இப்ப என்னதான் சொன்னாலுமே வந்து உங்க சுய ஜாதகத்துல வந்து உங்களோட தசாபுத்தி எப்படி போயிட்டு இருக்குதுன்னு பாருங்க, அதுதான் மெயின் அப்படிங்கிறேன், ஓகேவா? ஏன்னா இதெல்லாம் சொல்றானே எனக்கு இப்படி இல்லாம எனக்கு பேடா இருக்கு அப்படின்னா அப்போ உங்களோட சுய ஜாதகத்துல வந்து தசாபுத்தி எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து கோச்சாரம் தான், இது வந்து கோச்சார சப்போர்ட் கொடுக்கும். பட் உங்களோட மெயின் ஜாதகம் தான் பேசும். நீங்க நீங்க பிறந்த ஜாதகம் தான், பிறந்த டைம் தான் பேசும், அது எந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு எப்படி கொடுக்கும் அப்படிங்கறத, ஓகேவா? இதை விட அதிகமாகவும் கொடுக்கலாம், இதை விட கம்மியாகவும் கொடுக்கலாம், ஸோ கொடுக்காமையும் போகலாம், அந்த மாதிரி வந்து இருக்கலாம். ஸோ அதனால உங்க சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். அடுத்து வந்து ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து ரிலேஷன்ஷிப்ல வந்து நிறைய போராட்டம். அடுத்து ஃபேமிலியில வந்து சொல்லலாமா, ஓப்பன் பண்ணலாமா மேரேஜ் விஷயத்த, மேரேஜ் பண்ணலாம், மேரேஜ் பண்றதுக்கு வந்து ஓப்பன் பண்ணலாமா இல்ல வேண்டாமா விட்டுறலாமா? ஏன்னா உங்களுக்குள்ளேயே நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, ஓகேவா? அதாவது மகர ராசி இருக்கீங்கன்னா உங்களோட பார்ட்னர் கூட வந்து கரெக்டாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. உங்களுக்குள்ளேயே ஃபைட் வரப்ப நான் எப்படி ஃபேமிலிக்கு ஓப்பன் பண்ண முடியும், இல்லை வந்து நான் கரெக்டாக ஜாப்ல இல்ல, இல்லை நான் ஜாப் இனிமேல் தான் ட்ரை பண்ண போறேன் அப்படிங்கிறப்ப நான் எந்த ஃபீல்டை எதை வச்சுக்கிட்டு வந்து நான் வந்து வீட்டில் சொல்றது, நானும் எதை வச்சுட்டு வீட்டில் சொல்றது, இல்லை நான் எதை வச்சுட்டு உங்க வீட்டில் வந்து கேட்கறது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கிரியேட் ஆயிருக்கும். பட் இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாம் வந்து நீங்க அதை பத்தியெல்லாம் ஓவர் திங்கிங் எல்லாம் பண்ண வேண்டாம், ஓகேவா? உங்களுக்கு வந்து சூப்பராகவே இருக்கு, ஓகேவா? ஓரளவுக்கு வந்து சனியோட சோதனையிலேருந்து தாண்டி வந்துட்டீங்க, ஓகேவா? அவர் வந்து உரிச்சு எடுத்துட்டாருன்னே சொல்லலாம். பட் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கு, ஓகேவா? ஸோ அது வரைக்கும் இவ்வளோ நாளா பொறுமையா இருந்துட்டோம், நம்பிக்கையோடு இருந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் நம்பிக்கையோடு இருந்தா சூப்பராக இருக்கும், ஓகேவா? அப்ப ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டா third week of third week of the month and fourth week of the month, அப்போ மூணாவது வாரமும் நாலாவது வாரமும் அமோகமா இருக்குன்னே சொல்றேன், ஓகேவா? அதை மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பும் சூப்பராகவே இருக்குன்னு சொல்றேன். அடுத்து மாணவர்களுக்கு, ஓகேவா? மகர ராசி ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னம்னா செப்டம்பர் மாதத்துல அருமையா இருக்கு, ஓகேவா? நீங்க வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு கான்பிடென்ட் வரும். நான் வந்து நல்ல மார்க் எடுப்பேன், நான் வந்து நல்லா படிப்பேன், அடுத்து நல்லா ஸ்கோர் பண்ணுவேன், நல்ல காலேஜ் கிடைக்கும், அடுத்து நல்ல ஹையர் ஸ்டடிஸ் நல்ல யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 கான்பிடென்ட் உங்களுக்குள்ளேயே கிரியேட் ஆகிறப்போ நீங்க ஒரு நல்ல முயற்சி எடுக்கிறப்போ வந்து உங்க பேரண்ட்ஸே உங்களை பார்த்து வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. நம்ம பையனா நம்ம பொண்ணா வந்து இந்த மாதிரி வந்து பேசுற அப்படி, இந்த மாதிரி வந்து கான்பிடண்டா இருக்கிற அப்படி, இப்படி வந்து பண்ற அப்படின்னா அவங்களுக்கு வந்து உங்க மேல வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படும்னே சொல்றேன், ஓகேவா? அந்த மாதிரியான காலகட்டம் தான், ஓகேவா? அதாவது பேட் ஃபேஸ்ல இருந்து ஒரு குட் ஃபேஸ்க்கு வந்து டிராவல் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கீங்கன்னே சொல்றேன், ஓகேவா? ஸோ பேட் ஃபேஸ்ல முடிய முடிய போகுது, ஓகேவா? ஆல்மோஸ்ட் ஓவர், ஓகேவா? எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓவர், இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்கு, அதையும் ஓவர் கம் பண்ணிடுவீங்க. இவ்வளவு நாளா வந்து நீங்க என்னதான் எஃபோர்ட் போட்டிருந்தாலும் வந்து கரெக்டா வந்து ஸ்டடீஸ்ல எஜுகேஷன் வந்து சைன் ஆயிருக்க முடியாது. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு ஜென்ம சனியா இருக்கிறப்போ படிச்சேன் நான் படிச்சேன் நான் கண்டிப்பா படிச்சேன். ஆனா வீட்டுல நீங்க சொ நீங்க வந்து உண்மையா படிச்சிருப்பீங்க, போய் எழுதுறப்ப வந்து மறந்துருக்கும், இல்ல வந்து மார்க் கம்மியாயிருக்கும், ஏதோ ஒரு மிஸ்டேக்னால கம்மியா இருக்கும். ஆனா வந்து அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அப்படிதான் இருந்திருக்கும். பட் என்னன்னா வீட்டுல புரிஞ்சுக்க மாட்டாங்க, இல்ல நீ படிக்கல, நீ முதல் மாதிரி இல்ல அப்படின்னு உங்களை தான் திட்டிருப்பாங்க. பட் அந்த அந்த சூழ்நிலை அப்படியே ரிவர்ஸா மாறி நீங்க வந்து சூப்பரா மார்க் எடுப்பீங்க அப்படின்னே சொல்றேன். அடுத்து வந்து எக்ஸாம் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு அருமையான மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்தை எடுத்துக்கிட்டோம்னா பர்டிகுலரா last last half of the month, கடைசி மாதம் வந்து அந்த மாதத்துல கடைசி பகுதி கடைசி பகுதி வந்து சூப்பராகவே இருக்கு. நீங்க என்ன ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதை வந்து அடைவீங்க. நீங்க கரெக்டா முயற்சி எடுத்தீங்கன்னா எங்கேயோ போயிருவீங்க அப்படின்னே சொல்றேன், ஓகேவா? அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்க எஃபோர்ட் எடுங்க. கொஞ்சம் வந்து சில பேர் வந்து இந்த ஒரு கவனம் வந்து மிஸ் ஆகலாம், டிஸ்ட்ராக்ஷன் ஆகலாம் வேற விஷயத்துல. பட் அதெல்லாம் வேண்டாம், நம்மளுக்கு அடுத்து ஃபர்ஸ்ட் படிப்பு தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நீங்க வந்து கிளியரா இருந்துட்டீங்க அப்படின்னாவே உங்களை யாராலுமே எதை யாருனாலும் உங்களை வந்து தோக்கடிக்கவே முடியாதுன்னே சொல்றேன், ஓகேவா? ஒரு நல்ல உங்களுக்கு உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதை வச்சு நீங்க வந்து next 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 move ஆவீங்க. நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு போறத நீங்களே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க, நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. ஓ அப்ப நான் வந்து இப்ப நெக்ஸ்ட் நான் வந்து நல்லா படிக்கிறேன், நல்லா மார்க் எடுக்கிறேன், அப்ப நல்ல காலேஜ் கிடைச்சிருக்கு, சூப்பர் அப்படிங்கிற மாதிரி. இவ்வளோ நாளா நம்ம வந்து ரொம்ப கம்மியான மார்க் தான் எடுத்துட்டு இருந்தோம், அப்ப நம்மளுக்குள்ளேயே கான்ஃபிடென்ட் வருது, நான் படிக்கணும், நான் நல்ல காலேஜுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வரப்ப நீங்களா ஈஸியா கிளியர் பண்ணுவீங்க. எக்ஸாமை ஈஸியா கிளியர் பண்ணி உங்களுக்கு வந்து நீங்க நினைச்ச மாதிரியே ரிசல்ட் வரும், ஓகேவா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் முயற்சி எடுங்க, டிஸ்ட்ராக்ஷன் வேண்டாம். உங்களோட குரு உங்களோட டீச்சர் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராகவே இருக்கும். ஏதோ ஒரு டவுட் அப்படின்னா எதுவுமே தயக்கம் இல்லாம டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு முடிவெடுங்க. அது வந்து உங்களை உங்களை வந்து வெற்றியில போய் முடியும்னு சொல்றேன். ஓகேவா? அதனால வந்து நீங்களா ஒரு முடிவெடுக்கிறத விட ஒரு கூட வந்து அண்ணா, அக்கா, அப்பா, அம்மா இல்ல வந்து டீச்சர்ஸ் அவங்க தானே, அவங்க கூட தானே மோஸ்ட்லி ஸ்பெண்ட் பண்றீங்க. அப்படிங்கிறப்போ அவங்களோட ஒப்பீனியன் எடுக்கிறப்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அவங்களோட ஒப்பீனியன் எடுக்கணும். அப்படின்னா யாருன்னா குரு குரு குருமார்கள். அப்போ அவங்களோட டீச்சர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு அதன்படி நடந்தோம்னா சூப்பராகவே இருக்கும். ஓகேவா? அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செப்டம்பர் மாதத்துல அருமையாவே இருக்குன்னு சொல்றேன். அடுத்து ஹெல்த்னு எடுத்துக்கிட்டோம்னா செப்டம்பர் மாதத்துல மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா, அட ஹெல்த்தை ஏன் கேட்குறீங்க, உங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, உங்களோட மைண்ட்ல இருக்கிற தாட்ஸ் எனக்கு புரியுது, எனக்கு கேட்குதுங்க. அதாவது ஹெல்த்தை ஏன் கேட்குறீங்க, நான் படாத பாடுபட்ட ஏழரை சனியில எனக்கு விபத்து நடந்துருச்சு, எனக்கு கை கால் ரொம்ப பிரச்சனை, எனக்கு ரொம்ப ம மனதளவுல பிரச்சனை, உடம்பளவு உடம்பளவுல பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனை நீங்க சொல்றீங்க. எனக்கு புரியுது, இவ்வளோ பிரச்சனையும் கடந்து வந்துட்டீங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா இந்த மாதத்துல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலுமே வந்து இந்த எறும்பு கடிச்ச மாதிரி, ஓகேவா, அவ்வளோ பெரிய முதலையே வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டேன்டா, இது என்னடா இது எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்க உங்களோட மைண்ட் தாட் அப்படி ஆயிரும். இது என்ன பண்ணிடுறேன் இப்போ உங்க கூட பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நான் கீழே விழுந்துட்டு அடிபட்டுருச்சு, ஏன் நான் வந்து வாழ்க்கையில மேல போயிட்டு கீழே வந்திருக்கேன், மேலன்னா சொர்க்கத்துக்கு போயிட்டு கீழே வந்திருக்கேன், என்னை பார்த்தா எப்படி தெரியுது, நீ எல்லாம் போடா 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 அப்படிம்பீங்களே, போடா வடிவேல் சொல்லுவான்ல, போடா போடா அங்கிட்டு போய் சண்டை போடுற அப்படிமான்ல, அந்த மாதிரி வந்து நீங்க அப்படி அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஜோக்ஸ் அப்பார்ட், உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை இருந்திருக்கும். இந்த ஏழரை சனியில யா நிறைய பேர்த்துக்கு யாரா இருந்தாலுமே ஏதோ ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ், பெரிய ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி விபத்து, இது மாதிரி ஏதோ தீராத நோய், இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, கரெக்டா ட்ரீட்மெண்ட் செட் ஆயிருக்காது. இந்த மாதிரி வந்து காலகட்டத்தில் இப்படிதான் டிராவல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ எல்லாமே படிப்படியா சரியாயிட்டே வரும். நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க, ஜென்ம சனி விலகிருச்சு அப்படியே, அதாவது படிப்படியா சரியாயிட்டே வருது. ஹெல்த் ஆகட்டும், மைண்ட் ஆகட்டும், எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிட்டே வருதுன்னே சொல்றேன். ஓகேவா? ஸோ அப்போ வந்து நீங்க எதை எதை பார்த்து பயப்பட வேண்டாம். அப்போ செப்டம்பர் மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னம்னா, உங்களுக்கு வந்து செப்டம்பர் மாதத்துல அருமையா இருக்கு. ஏன் அப்படின்னா இரண்டு காரணம், ரெண்டு ரீசன் இருக்கு. ஏன்னா சனி வந்து வக்ரமாகக்கூடிய காலகட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து ஏழரை சனியில வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருந்தா இந்த வக்ர காலகட்டம் வந்து நவம்பர் வரைக்கும் இருக்கும். நான் அதனாலதான் சொன்னேன், ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம், சனி வக்ரம் வந்து எந்த மாதிரியான பலன்களை மகர ராசிக்கு கொடுக்குதுன்னு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் இப்ப இதுல என்ன சொல்ல வரேன்னா, சனி வக்ர காலகட்டம் வந்து உங்களை எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னம்னா, ஏழரை சனியில் ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருந்திருந்தா ஹெல்த் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹெல்த்ல அது வந்து சரியாகும்னே சொல்றேன். அப்ப நவம்பருக்குள்ள நீங்க வந்து சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும்னே சொல்றேன். ஓகேவா? அடுத்து ஆறாம் இடத்துல சிக்ஸ்த் பிளேஸ்ல செவ்வாய் பகவான் இருக்கிறப்போ ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட், அந்த ட்ரீட்மெண்ட் கரெக்டா செட் ஆகி கரெக்டா ஒரு டாக்டரோட ஒப்பீனியன் கேட்டு ஃபாலோ பண்ணி கரெக்டா வந்து அந்த மெடிசன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டா கியூர் ஆகுன்னு சொல்றேன். ஓகேவா? இது வரைக்கும் ஏதாவது இல்லாதவங்களுக்கு பிரச்சனை இல்லப்பா, இல்லாதவங்களுக்கு நான் சொல்லவே இல்லை, இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு நான் கியூரா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா. ஓகேவா? இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்னதா ஏதாவது இருக்கும், அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்கும். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அப்படி இப்படி எப்படியோ இருந்துகிட்டே தான் இருக்கும்.
என்ன என்ன சொல்றது, எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் ஒன்றும் ரெக்கவர் ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க. அது ரெக்கவர் ஆகும். இந்த நவம்பர் காலகட்டம் வரைக்கும், நவம்பர் வரைக்குமே சூப்பரா இருக்கு. செப்டம்பர் இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்கு. அது இல்லாம ட்ரீட்மெண்ட், அந்த கரெக்டான ட்ரீட்மெண்ட், கரெக்டான மெடிசன், கரெக்டா வந்து டாக்டரோட ஒப்பீனியன், அவங்களோட அட்வைஸ் கேட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. இந்த மந்த் அப்படியே கடந்து போயிடலாம். எந்த ஒரு ப்ராப்ளம் பெருசாலாம் எதுவுமே இல்லை, எந்த ப்ராப்ளமே இல்லை. நீங்க கரெக்டா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இருந்தா கரெக்டா எடுத்துக்கோங்க, ஓகேவா? கரெக்டா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சனி வக்ரமான காலகட்டம் வந்து சூப்பராகவே தான் இருக்கு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஹெல்த்ல ஃபுல்லா ஃபுல்லா வேணும் அப்படின்னா நீங்க வந்து போய் பாருங்க. நான் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல வேணா லிங்க் கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க. அப்புறம் இந்த மந்த் வந்து சூப்பராகவே இருக்கு, ஓகேவா? எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்க நான் சொல்றத கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதுதான் நடக்கும் அப்படின்னா, ஹெல்த்னா இப்படி, எஜுகேஷன்னா இப்படி, ஸ்டூடெண்ட்ஸ்னா இப்படி, அதாவது ஃபேமிலினா இப்படி அப்படின்னா அது என்ன என்ன நான் எப்படி சொல்லியிருக்கணும்னா அதை அப்ரோச் பண்ணி எப்படி வந்து எதில் ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்துட்டு அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. அப்போ முதல் இரண்டு இரண்டு வாரம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். முதல் மாதத்துல முதல் பாதி வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா கேர்ஃபுல்லாக இருங்க, ஓகேவா? ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு நீங்க வந்து உங்க லைஃப்ல வந்து அதை அதை வந்து அப்ரோச் பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்றேன். ஸோ அடுத்து ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்ம சேனலை பார்க்குறீங்க, வீடியோஸ் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வேணும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அப்பதான் வந்து நாங்கள் அதுக்கு போடக்கூடிய நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து போடுவோம். லேட் ஆனாலும் கண்டிப்பாக நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பலன்களை உங்களுக்கு போடுறோம். ஸோ அடுத்து வந்து என்னன்னா உங்களுக்கு இது நடந்துச்சு அப்படிங்கிறது இதெல்லாம் சொல்லுங்க. அப்பதான் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சொன்னாதான் நாலு பேர்த்துக்கு தெரியும். சில பேர் வந்து தேவையில்லாம பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து ஓகேவா? அதனால வந்து நம்ம இவ்வளோ எஃபோர்ட் போடுறோம். ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உங்க உங்களோட கமெண்ட்ஸை லீவ் பண்ணுங்க. நான் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் எல்லாமே படிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வேணும்னு சொல்லுங்க. கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். அடுத்து வந்து உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அவங்களோட நம்மளோட நம்மளோட சேனல், நம்மளோட எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுங்க. வீடியோஸும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.